இந்த நேரத்தில் பார்க்குறாங்க.
வணக்கம்.
நைட்டில்
எம் சந்தியா, சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? நலமா? நான் நல்லா இருக்கிறேன்.
ஹாட்ஸ்பாட் ப்ளீஸ்.
லைக் டன், மிக்க மகிழ்ச்சி. சரி, வந்ததே வந்தீங்க, விருப்பத்தை பதிவு பண்ணலாமே. மௌன விரதமா? இல்லையே, பேசிட்டு தானே இருக்கிறேன். கண்ணு எரிச்சல். சாப்பிட்டீங்களா? குட்டி ராமன் என்ன பண்ணுறார்? உங்கள் வீட்டில் என்ன பண்ணுறாங்க? எல்லோரும் நல்லா இருக்காங்களா? ஹாப்பி பொங்கல். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கு நாகம்மா. இனிமேல் தான். என்ன சமையல் வீட்டில்? சந்தியா? மூன்று நபர்கள் வந்தீர்கள், மூன்று விருப்பம் வர வேண்டும். ஆனால் மூன்று விருப்பம் வரவே இல்லை. மூன்று நபர்கள் வந்தீர்கள், மூன்று விருப்பம் வர வேண்டும். ஆனால் மூன்று விருப்பம் வரவே இல்லை. வெல்டிங் போக கண் எரிச்சல். தூங்கலாம்னு வந்தேன் இப்போ தான். சரி, அதாவது வணக்கம் சொல்லிட்டு போகலாம்னு வந்தேன். அது வெல்டிங் அடித்தாலே கண் எரிச்சல் இருக்கும்.
நான் ரிப்ளை பண்ணுவேன்.
ஹேப்பி பொங்கல். சாதம் சுண்டல் குழம்பு கூட மிளகாய் பொரியல்.
பொய் சொல்லாத சகோதர சகோதரர்கள்.
நீங்கள்? சாதம் சுண்டல் குழம்பு கூட மிளகாய் மிளகாய் பொரியல். அப்படியா? சரி சரி சரி, நல்ல சமையல். நான் வந்து என்ன சாப்பிட்டேன்?
பொய் சொல்ல வேண்டாம் சகோதரர்.
சாம்பார் சாம்பார் சாப்பிட்டேன். நான் லைக் பண்ணிட்டேன். மிக்க மகிழ்ச்சி, சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
பொய்.
நகுல் வணக்கம். பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ரக்ஷனா கிச்சன் மிக்க மகிழ்ச்சி. பொய் சொல்ல வேண்டாம் சகோதரர். பொய் என்பது என்னுடைய அகராதியிலிருந்து அகற்றிவிட்டேனே. புதிதாக வரும் நபர்கள் உங்களுடைய விருப்பங்களை பதிவு பண்ணுங்க மற்றும் கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. சரி, அளவுக்கு நேரம் அளவுக்கு அதிகமாக வந்து வெளிச்சத்தை பார்த்துட்டே இருந்தோம்னா ஒரு மாதிரியா கண்ணு ரொம்ப எரியுது. சும்மா அப்படியே நலம் விசாரிக்கலாம்னு வந்தேன். ம் நன்றி. மீண்டும் சந்திப்போம்மா. காலை சந்திப்போம். ம்
அவ்வளோதாம்மா.
ஏன் என்னுடன் பேசவில்லை? பிஸியா? இல்லையே
பார்த்தாலே இப்போ கேட்குற மருந்து நாயை.
இல்லையே, பிஸியெல்லாம் கிடையாது.
நாங்கள் எந்த ஜாதியாக இருந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அண்ணா நீங்கள் எந்த ஜாதி? ஆண் ஜாதி. ஏன் என்னாச்சு? நாங்கள் எந்த ஜாதியாக இருந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனையா? ம் சகோதரர் வணக்கம். ராயன் வணக்கம். தூக்கம் வருது, காலையில் வரேன் நான். கண்ணு ஒரு பக்கம் எரியுது, ரொம்ப எரியுது.
ஏன் டெலிட் பண்ணிட்டான் போலப்பா. ஆ, அந்த கமெண்ட் டெலிட்.